ம், நான் வருவேனான்னு நானே எப்படி சொல்ல முடியும்? ஆஹ் இந்த பாட்டில் வேற யாரோ தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது. பட் அவர் வந்து அவருக்கு என்ன ரொம்ப வருஷமாக தெரிஞ்சனால நான் நிறைய பாடல்களை சின்ன சின்ன கேமியோ ரோல்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து நீங்கள் நடிங்க அப்படின்னாரு. பட் இதை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேருங்க கேட்குறாங்க. அண்ட் நடுவுலையுமே ஆஹ் சில அஸ்குமாருன்னு ஒரு சாங் ஒன்று செஞ்சேன். அதுலேயும் ஒரு சின்ன கேமியோ ஒன்று பண்ணியிருப்பேன். அதுலேயுமே பார்த்து கேட்டாங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு பேருங்க கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணணும்னு தெரியல. ஆஹ் நடிக்கணுமா வேணாமான்னு தெரியல.
சோனியா மேம், நீங்க எப்பவுமே நல்லா டான்ஸ் ஆடுவீங்க, நல்லா ஆக்ட் பண்ணுவீங்க. இந்த படத்துல உங்களுக்கு டான்ஸ் அவ்வளோ, இந்த பாட்டுல டான்ஸ் அவ்வளோ வரலையே, ஏன்?
அது டைரக்டர் கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட எப்படி கேட்க முடியும்?
கேட்டிருக்கீங்களா?
அவங்க ஷாட்ஸ் கொடுத்தானா பண்ணுவேன். அவங்க கேட்டது whatever he asked me, I did. Anand, I think you need to answer this and you have to ask the choreographer. <laughs>
இல்லை, முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேச்சுரலாக இருக்கணுமோ அப்படின்றது மெயின்டைன் பண்ணுறது ஒன்று. ப்ளஸ் இது ரொம்ப நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பண்ணுற விஷயமா வந்து எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ப்ரீஸியாக குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணது. ஸோ அதனால் ரொம்ப ஸ்வெட் போட்டு கெட் டு பர்ஃபெக்ஷன் அப்படின்னு இல்லாமல் அப்போ அப்படி just making it comfortable twenty four ஹவர்ஸில் ஷூட் பண்ணோம் இது. ஸோ அதனால்
சோனியா மேடம் எப்பவுமே வந்து எல்லாம் அழகாக தான் பார்த்துருப்பாங்க. நீங்க எப்படி மேடம் பேயை பார்த்தீங்க அவங்கள?
அதான் சொன்னேன், அழகான பேயின்னு சொன்னேன். அவங்கள நான் பேயை ஒரு ஷாட்டில் கூட காட்டலையே, இவங்க பேய் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
இது பேய் மேல
எங்கே ஷூட் பண்ணியிருக்கீங்க?
ஏவிஎம் பக்கத்தில் ஒரு ஸ்டுடியோவில் பண்ணியிருந்தேன்.
இல்ல பேய் காதல் வச்சிருக்கீங்க.
ஆ சார்.
இல்ல பேயை தான் அவர் காதல் பண்றாரு. அப்போ பேய் மேல காதல் தானே போடணும். பேய்க்கு காதல் போடுறீங்க, பேய் காதல்.
இல்லை, அது ஸ்கிரிப்ட் எழுதும்போது கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கு பேய் பிடிச்சதா இல்லை பேய்க்கு அவர் பிடிச்சதான்ற ஒரு கான் கான்டென்ட் வந்து நாங்கள் பேசியிருப்போம். ஸோ ஒரு இது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பேய்த்தனமான காதல், பேயே காதல் பண்ணுறது, இல்லை பேய் வந்து ஹியூமனை காதல் பண்ணுறதுன்ற பல ஆங்கிள்ஸில் எப்படி வேணால் எடுத்துக்கலான்றது தான் சார்.
இதுல இன்னொன்னு ரெண்டு கேரக்டர் வருது. அது நாகேஷ் சாருடைய பேரன் நடிச்சிருக்காங்க.
ஆ ஆமாம், விஜேஷ்.
அவரை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிருக்கலாமே. ஏற்கனவே ஒரு படம் வந்து டிராப்ல நிக்குது அவருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த படம் இதுலயும் காமிச்சிங்க, இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா பாட்டு வந்து பெருசா இதுவா இல்லை, டக்குன்னு முடிஞ்சிடுது. முடிஞ்சு அவர் சொன்ன மாதிரி அவர் ஒரு சாங் போட்டு பெரிய அளவுக்கு ஹிட் ஆச்சுல, அந்த அளவுக்கு இது ஹிட் ஆகுமா நீங்க யோசிச்சீங்களா?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா இது it's different approach தான். நீங்களே சொல்லிட்டீங்க, ஷா சாங்கே மூணு நிமிஷம் தான். மூணு நிமிஷம் நிறைய பேர் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே லிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்தந்த பேய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பேய் தான். ஏன்னா நான் காமிச்சிருக்க பேய் எல்லாமே வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கிற பேய்கள். ஸோ அதனால் அவங்களுக்கு அறிமுகங்கள் தேவையில்லை. ஸோ நான் பேயும் காட்டணும், மற்றவங்களையும் காட்டணும். அதனால் அப்படி இருந்தது.
வேற லெவலுக்கு நீங்க பேயை காமிச்சாலும் சோனியான்றது ஏஞ்சலா தானே காமிச்சிருக்கீங்க, பேயா காட்டலையே.
ஆமாம், பேய்க்கெல்லாம் அரசி.